ஒரு சின்ன கிராமம், இரவு நேரம். கிராமத்தின் எல்லையில் பழமையான கோவில் இருக்குது. நீண்ட காலம் மூடப்பட்டு மரங்கள் வளர்ந்தே இருக்குது. யாரும் அருகே போக மாட்டாங்க. நகரத்திலிருந்து வந்த மூன்று நண்பர்கள் கார்த்திக், ரமேஷ், அருண் கோவிலை பார்த்து சிரித்தனர். சாமி உண்மையில் யாரை காயம் செய்யும்னு பார்த்துக்கலாம்னு சவால் போட்டனர். இரவு பனிரெண்டு மணி. மூவரும் கையிலே லேண்டன் பிடிச்சு கோவிலுக்குள் நுழைந்தனர். உள்ளே காற்று அடிக்கடி வீசுது. நிழல்கள் நடக்குது. மர்ம ஒலிகள் கேட்க ஆரம்பிச்சது. மூவரும் கொஞ்சம் அச்சமுற்றனர். அருண் வைத்திருந்த மொபைலில் திடீரென சிவப்பு எழுத்துக்கள் ஒளிரின. வெளியே போ, இல்லையெனில் உயிரே போகும். மூவரும் அதைக் கண்டு பயந்தனர். ரமேஷ் கதவை உடைக்க முயற்சிச்சான். அப்போது சுவர்கள் ரத்தமா தோன்றின. கோவிலே ஒரு மர்மமான சிவப்பு ஒளி பாய்ந்தது. உள்ளே பெரிய கருப்பு நிழல் தோன்றின. சிவப்பு கண்கள், நீல ஜடைகள், கையில் திரிசூலம். மூவரும் அச்சமா திரும்பி நின்றனர். மறுநாள் காலை கோவில் வெளியே காலை வெளிச்சம். தரையில் மூவர் பெயர்கள் ரத்தத்தில் எழுதியிருந்தது. கார்த்திக், ரமேஷ், அருண். கிராம மக்கள் அதிர்ச்சியோட பார்த்தனர். மூவரையும் யாரும் ஒருபோதும் கண்டதில்லை.
இது போன்ற கதைகளை பார்க்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.